ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கி பார்க்க போகிற சப்ஜெக்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட். ஒருத்தர் என்கிட்ட கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, சார் என் வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் எதையும் தேடி போகலை, எல்லாமே தானாகவே வருது, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் என்னை தேடி வருது, நானே நான் பாட்டில் வேலையை செய்கிறேன். எனக்கு என்ன இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால், இதுக்கு மேலே முயற்சி பண்ணால் வேறு ஏதாவது நல்லது கிடைக்குமோன்னு ஒன்று, இன்னொன்று நம்மளாக வர்றதை வச்சுட்டு வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிறது. கரெக்டாக இல்லையா? ஸோ இந்த உலகத்தில் ரெண்டு நபர்கள் இருக்காங்க. யார் சார்? ஒன்று நீங்கள், ஒன்று நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது, இரண்டு நபர்கள். ஒன்று, வாய்ப்புகள் தானாக தேடி வருங்க. நிறைய பேரை நீங்கள் பாருங்கள். உண்மையாகவே நான்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டேங்க, பரீட்சை எழுதிட்டு வீட்டுக்கு வரேன், கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிஜம் சார், அப்படி தான் சார் ஆச்சு, என் கல்யாணம் அப்படி தான் சார் ஆச்சு. நிறைய பேர் சினிமா பிரபலங்கள் நிறைய பேர் இந்த படம் ஓடுன்னு எதிர்பார்க்கலைங்க, நான் சும்மா கூட போனேங்க. இதே மாதிரி ஒரு அரசியல்வாதிக்கு நடந்தது. அந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாபெரும் தலைவர் இறந்துடுறார். அந்த கட்சி ரெண்டாக பிரியுது. அந்த பிரியிறப்போ அந்த ஏரியாவிலேயே டானாக இருந்தவர் வேற ஒரு கட்சியில் சேர்ந்துடுறாரு. அப்போது ஒருத்தர் சும்மா சாதாரணமாக இருக்கார். அவரை வந்து வேண்டாம், உன்னை எம்எல்ஏவாக நிறுத்தக்கூடாது, நான் அழுதுருவேன் அப்படின்னு சொல்லி சேர்த்து விட்டாங்க. கடைசியில் பார்த்தா மாபெரும் வெற்றி அடைந்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். அப்போ இது எப்படி சாத்தியம்? எல்லாமே தேடி வரும். இந்த ஒரு பாட்டு கூட தேடி வரும் பாடி வரும் அப்படின்னா, அது மாதிரி வந்து தேடி வர்றது பாடி வர்றதுங்கிறது நம்ம கையில் இல்லை. இது ஒரு பாயிண்ட். இன்னொன்று, நான் சேர்த்த ஒவ்வொரு சொத்தும் ஒவ்வொரு சொட்டும் என்னோட வேர்வை சார். நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடைக்காது சார். என் வாழ்க்கையில் நடத்த அத்தனையும் நானாக என்னுடைய வியர்வை சிந்தி சேர்த்தது சார். இப்போ என்னோட கேள்வி, இந்த ரெண்டில் நான் எந்த வகையை சார்ந்தவன்? கரெக்டாக இல்லையா? என்னுடைய ஒவ்வொரு உழைப்பும் என்னோட ஒவ்வொரு வெற்றியும் சொட்டு சொட்டாக சேர்த்து வைத்த கண்ணீர், சொட்டு சொட்டாக உழைத்த உழைப்பு, என்னோட என்கிட்ட இருக்கிற இந்த அவ்வளோ பணமும் என்னோடய உழைப்பு சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க சில பேர். சில பேர் நம்ம கையில் என்ன சார் இருக்குது, ஆண்டவன் கொடுத்தான், நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சோம், நம்மெல்லாம் சாதாரணம். இதில் எந்த வகையை சார்ந்தவர்கள் நம்ம அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் சில யோகங்கள் இருக்குது. இருபத்தி ஏழு நாம யோகங்கள் இருக்குது. அந்த இருபத்தி ஏழு நாம யோகங்களில் அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, விஸ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் நீங்கள் எந்த யோகத்தை சார்ந்தவர்கள்னு ஒன்று இருக்குது. ஆகப்பாடாவதி நாம யோகங்கள்னு சில நாம யோகங்கள் இருக்குது. இந்த நாம யோகங்களில் நீங்கள் எந்த நாம யோகத்தை சேர்ந்தவங்களோ அந்த நாம யோகத்தை பொறுத்து தான் உங்களுக்கு யோகங்கள் வரும். சில யோகங்களுக்கு கதவை தட்டு, இங்கே வாப்பா, முதல்ல வாப்பா. நீங்கள் ஒரு சில சினிமாவில் பார்த்துருப்பீங்க, அந்த ஹீரோயினை க கதவை தட்டி தட்டி எழுப்பி வாடா போலா அப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கூட பார்த்தீங்கன்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்துறதுக்கு இந்த டீச்சர் ட்ரைனிங் சேர்த்துவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து நண்பனுக்கே தெரியாமல் டீச்சர் ட்ரைனிங்க்கு வந்து அப்ளிகேஷன் போட்டுருவாங்க. யாருக்கு சரி அவனுக்கு சேர்த்து போட்டுருவோம், நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க. போட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இது நடந்த உண்மை, உண்மை சம்பவம். அது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருக்கும் வந்துடுது.
நான் சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவங்க அப்பாட்ட கேட்குறாரு, அப்பா இந்த மாதிரி என் பையன் எங்கள் என் ஃப்ரெண்டு ஸ்கூலில் படிக்கிறவன் டீச்சர் ட்ரைனிங்க்கு சேர்த்து என் பேரையும் எழுதி போட்டு எவ்வளோடா செலவாகும்? ஒரு பத்து ரூபா ப சரி போய் படி அப்படின்ட்டார். அவர் இன்றைக்கி வாத்தியாராக இருக்கார், சம்பளம் வாங்குறார். ஆனால் அந்த சம்பவத்தை நடத்தி இந்த ட்ரைனிங் ஸ்கூலுக்கு அப்ளிகேஷனை போட்டது இவரே இல்லைங்க. ஆனால் இன்றைக்கி சம்பளம் வாங்குறார், படித்தது இவர் தான். அப்போ எப்படி நடந்துச்சு இந்த சம்பவம்? சில பேர் நமக்கே தெரியாமல் நமக்கு எம்எல்ஏ சீட்டுக்கு பணம் கட்டிடுவாங்க. சில பேர் பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, கவுன்சிலருக்கு பணம் கட்டினாங்கல்ல, பணம் கட்டும்போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஸ்லிப் கொடுப்போம் இல்லையா, அதாவது ரெண்டு கொட்டியிருப்பாங்க. இவங்களுக்கும் கவுன்சிலர் சீட் கொடுக்கணும், இவர் மனைவிக்கும் கவுன்சிலர் சீட் கொடுக்கணும். ரெண்டு பேரும் அப்ளை பண்ணியிருக்காங்க. யாருக்கு வேணாலும் கொடுக்க முடியுமா ஒரே கட்சியில்? பார்க்குறாங்க தலைவர், நீங்கள் ஏற்கனவே இருந்துட்டீங்க, ஒய்ஃபுக்கு கொடுத்துருங்க அப்படின்ட்டார். அப்போது அதை செலக்ட் பண்ணுறது யார் கையில் இருக்குது? இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட். இன்னொன்று, இந்த கட்சியில் எத்தனை வருஷமாக இருக்கேன், இப்படி இருக்கேன், இந்த பள்ளிக்கூடத்தில் எப்படி இருக்கேன், எஸ்பிஎல்லாக இருக்கேன், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி எங்கே இருக்கிறார் ஒன்று, இந்த யோகத்தில் எந்த யோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. நிறைய பேருக்கு அது ஒரு டவுட்டாக தான் இருக்குது, நீ எந்த யோகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால் யோகமா தெரியலையே அப்படிம்பாங்க. உங்கள் யோகத்தை செக் பண்ணுங்கள். இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கிறது தெரியும், அஸ்வினி பரணி, அது மாதிரியே விஸ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம் அப்படிலாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நிறைய இல்லை, இருபத்தேழு. அந்த இருபத்தேழு யோகங்களில் நீங்கள் எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்று தெரிந்தால் தானே எல்லாம் தேடி வருமா, இல்லை நாம் தேடி போக வேண்டுமான்னு ஒன்று இருக்குது. நம்ம உழைச்சா தான் காசுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, யாரோ உழைச்சது நமக்கு கிடைக்கும், அல்லது யாரோ ஒருத்தர் வழிகாமிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இது நிறைய விஷயங்களில் பயன்படும். இப்போ என்னன்னு கேட்டால், கட்டின வீட்டை வாங்குறதா இல்லை நானே வீடு கட்டுறதாங்கிற மாதிரி தான் இந்த கேள்வி. இந்த கேள்வியோட மொத்த சாராம்சம் அதுதான். நானே எல்லாம் பார்த்து வீடு கட்டுறதா, யாரோ ஒருத்தர் கட்டி வச்சிருப்பாரு, போய் வாங்கிட்டு காசை கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இது ரெண்டு சிம்பிளாக இருக்கா இல்லையா? அதில் எந்த யோகத்தை சார்ந்தவனாக நான் இருந்தால் எனக்கு அது அமையும் அப்படிங்கிறது இந்த இருபத்தேழு யோகத்தில் உங்கள் யோகத்தை பார்த்து படிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். தொடர்ந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜோதிட சம்பந்தமான தகவல்கள், யோகங்கள், இந்த நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா விஸ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான்லாம் நிறைய யோகங்கள் இருக்கு இல்லையா, அந்த யோகங்களை பற்றிய வீடியோவும் வரும். அதில் உங்களுக்கு உங்கள் யோகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதில் யோகி அவயோகின்னு இருக்குது. யோகி யார் அவயோகி யாருன்னு தெரிஞ்சுக்கணும். உண்மையாகவே ஒரு ஜாதகத்தில் யோகி அவயோகி தெரியலன்னா நமக்கு யோகத்தை செய்கிறவங்க யாருன்னு தெரியணுமா இல்லையா? ஒரு ஜாதகத்தில் யோகிங்கிறவங்க அம்மா அப்பா மாதிரி, அவயோகிங்கிறவர் நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ நல்லது செய்கிறவங்க யார் கெட்டது செய்கிறவங்க யாருன்னு தெரிஞ்சிட்டோம்னா அந்த கிரக வழிபாடு, அந்த கிரக ஸ்தலங்கள் அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, யோகி அப்படிங்கிறவர் வந்து நமக்கு யார் அப்படின்னு தெரியல, நிறைய பேருக்கு தெரியல. இப்போ சுருக்கமாக ஏதாவது ஒரு யோகம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து யோகி அவயோகி அப்படிங்கிறது. இப்போ என்ன சொல்லலாம், சௌபாக்கியம்னு ஒரு யோகம் இருக்குது. அந்த சௌபாக்கிய நாம யோகத்துக்கு யோகத்தை செய்யக்கூடியவர் சுக்கிர பகவான்.
அவயோகத்தை செய்யக்கூடியவர் குரு பகவான். அப்போ அவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் இந்த இதே மாதிரி மூன்று இருக்கும், அந்த மூன்று யோகங்கள் இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்தில் யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்களும் அவயோகத்தை செய்யக்கூடிய கிரகங்களும் தெரிந்து கொண்டால் நீங்கள் ஈஸியாக உங்களுடைய லைஃப்பில் எந்தெந்த கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும், சாதக பலனை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ மொத்தத்தில் யோகி அவயோகியை பொறுத்து தான் உங்களுக்கு அமையும் என்ற நல்ல தகவலை சொல்லி, மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.